Hi friends, welcome to Carkalulagam YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன கார் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா கோ டி இந்த கார் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த காரை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கக்கூடிய கார் கோ டி. இந்த காரோட பிராண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாட்சன் பிராண்டுங்க. காரோட மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2019 மாடலுங்க. ஓனர் அப்படின்னு பார்க்கும்போது சிங்கிள் ஓனர் தாங்க. ரொம்பவுமே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய காருங்க. இந்த கார் இருக்கக்கூடிய இடம், இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு. மறக்காமல் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த காரோட ஃபெசிலிட்டிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா AC, power steering, power window ஆப்ஷனோடு இருக்கக்கூடிய காருங்க. ஏசி, ஆடியோ சிஸ்டம் எல்லாம் ரொம்பவுமே குட் கண்டிஷனில் இருக்குதுங்க. காரில் எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டுமே கிடையாதுங்க. பெயிண்ட்டு, கிளாஸ் எதுவுமே ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது. பெயிண்ட்டு கூட எங்கேயுமே டச்சப் ஆகலைங்க. கார் ரொம்பவுமே ஒரிஜினல் கண்டிஷனில் மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. ரொம்பவுமே பக்காவான வெல் மெயின்டைனில் இருக்கக்கூடிய காருங்க. இன்டீரியர் எல்லாமே ரொம்பவுமே குட் கண்டிஷனில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. காரோட சீட்டிங் கெப்பாசிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 சீட்டர் கெப்பாசிட்டி கொண்ட காருங்க. சீட்டெல்லாம் எந்த டேமேஜும் இல்லைங்க. சீட் எல்லாமே லெதர் சீட் போட்டு ரொம்பவுமே பக்காவான கண்டிஷனில் காரை மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. சீட்டோட வியூ எல்லாமே தெளிவாக வியூ பண்ணுற மாதிரி காட்டியிருக்க பார்த்துக்குங்க. சீட்டெல்லாம் ரொம்பவுமே பக்காவான வெல் மெயின்டைனில் இருக்குதுங்க. எல்லாமே தெளிவாக ஜூமிங்கில் வியூ பண்ணியிருக்க பார்த்துக்குங்க. காரோட நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா TN 39 CL 2925ங்க. திருப்பூர் ஆர்டிஓவில் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க. கார் பார்த்தீங்கன்னா டோட்டலாக 53,000 கிலோமீட்டர் உபயோகப்படுத்தியிருக்காங்க. டயர் கண்டிஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 டயருமே ரொம்பவுமே குட் கண்டிஷனில் இருக்குதுங்க. டயர் நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு 50% பட்டனோட இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. டயரோட வியூ எல்லாமே தெளிவாக வியூ பண்ணுற மாதிரி காட்டியிருக்க பார்த்துக்க. காரோட என்ஜின் டிஸ்பிளேஸ்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1198 சிசிங்க. மேக்ஸிமம் பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5000 ஆர்பிஎம்ங்க. மைலேஜ் எவ்வளோ கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா 19 கிலோமீட்டர் பர் லிட்டருக்கு கிடைக்குன்னு சொல்லியிருக்காங்க. ரொம்பவுமே வெல் மெயின்டைனில் இருக்கக்கூடிய காருங்க. இந்த கார் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம். திருப்பூர் பக்கத்துலேயே ஏதாவது ஒரு கார் காரட்டை இருக்குதுங்க. கார் கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2,68,000 ரூபா விலை சொல்லியிருக்காங்க. கட்டாயமாக இந்த விலை நிர்ணயம் கிடையாதுங்க. நேரில் சென்று பேசும்போது சற்று அனுசரித்து தரக்கூடிய கார் காரட்டை தான் இருக்குதுங்க. இந்த காரை பற்றி மேலும் ஏதாவது நீங்கள் தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு கூட இந்த காரை வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். Thank you friends.